ரொம்ப கலப்பாக இருப்பீங்க, ஜூஸ் குடிங்க. பேர்?
என் பேர் கார்த்திகா ஸ்ரீ. எனக்கு இருபத்தி ஒரு வயது ஆகுது.
நீங்கள் ஏதாவது வேலைக்கு போகலாம்ல?
நாங்கள் படிச்சுட்டு இப்போ லீவ் டைமில் அப்புறம் செலவுக்கு என்ன பண்ணுறது, ஸ்டடிக்கெல்லாம் அமௌண்ட்டு தேவைப்படும். கலெக்ஷன் பண்ணி தான் ஒவ்வொன்றும் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஒரு கடையில் போய் எங்கேயாவது நம்ம கேட்டோம்னா ஆண்கள் தேவை பெண்கள் தேவை தான் வேலைக்கு எழுதி போட்டிருக்காங்க. எந்த கடையிலையாவது திருநங்கைகள் தேவைன்னு எழுதுறாங்களா? அப்படிலாம் எழுதுறதில்ல. அவங்க இல்லைம்மா போன்னு இப்படி தான் துரத்தி விடுறாங்க. குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டு நிறைய கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு நாங்கள் வந்திருக்கோம். நான் டென்த்தில் நானூற்றி பத்து மார்க் எடுத்தேன்.
சூப்பர்,
பிஏ தமிழ் முடித்தேன். அதில் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சுருந்தேன். அது முடிச்சுட்டு இப்போ பிஎட் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்ருக்கேன்.
வாழ்த்துக்கள். ஒரு கூடிய விரைவில் ஒரு பெரிய டீச்சராக வரத்துக்கு வாழ்த்துக்கள்.
ஆமாம், நாம் படிக்கிறத அடுத்தவங்களுக்கு சேவையாற்றுறதா இருக்கணும்.
நான் உங்கள் சகோதரர் மாதிரி தான். உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் வாங்கி தரேன்.
நீங்கள் சொல்கிறதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்ணை மூடுங்க, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன். இப்போ கண்ணை திறந்து பாருங்கள், பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள்.
எனக்கு சாரீனா ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குது. யாருமே இந்த மாதிரிலாம் எங்களுக்கு பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் எங்களுக்கு ரொம்ப பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
நீங்கள் நோய் நொடி இல்லாமல் எங்கள் மன கஷ்டம் பண கஷ்டம் இல்லாமல் நீங்கள் என்றைக்கும் நல்லா இருப்பீங்க.